சரவண பபவோ சரவண பபவோ இருநூத்தி பதினைஞ்சா இகல வருத்திரே பெருகிய செல்ல நீதி நிலவும் പල්്ගന ഇකമරුപේරവയ හිനനේ පැරවරും ഇടරරුඉരവിനේ അത சேயே உனதிரு பத்மலதனை மனம் இசையே நின்னே இதமுறு உண இதமுறு இவர உருகிவே அயர்கிலே தொழுகின்றும் உம்மை பற்ற கருது சேயே உனதிரு

मारो <lightweight> பல வாச்சா நமும் திரையா அழைப்பையில் அழுமுக אֱרַםָּרֵי מֹּדִי אָרו אָרו נִיּנִיּנַּדָּּּ, אֲגַרעָםּ אָגַרע דִּּ, பாடல் எண் முப்பத்தி ஒன்பது இகல வருத்திரை என துவங்கும் திருமயிலே திருப்புகழ் இகல வருத்திரை பெருகிய சலநிதி நிலவும் உலகினில் இகமுறு பிறவியின் இனிமை பெறவரும் இடருறும் இருவினை அது தீர கரையை மோதுவது போல் வரும் அலைகள் கூடிய சூழ்ந்த இப்பூமியில் இம்மையில் எடுக்கும் பிறப்பில் சுகமடையவும் துன்பத்துடன் வரும் நல்வினை தீவினை இரண்டும் ஒழியவும் இசையும் உனது இரு பத மனம் இசைய நினைகிலி இதமுற உனது அருள் இவர உருகிலி அயர்கிலி தொழுகிலி அடியார்களுக்கு அருள் வழங்க பொருந்தி இருக்கும் உனது இரண்டு மலர் திருவடிகளை ஏக சித்தமாய் தியானிக்காதவன் நலமடைய உன் அருளைப் பெற கசிந்து உள்ளம் உருகாதவன் உன் தொண்டுகளையும் உமது அடியார்களின் தொண்டுகளையும் புரிந்து களைப்படையாதவன் உமது திருவடிகளை பணிவுடன் வணங்காதவன் உமைபாகர் மகிழும் மகவு என அரைகிலி உமையை ஒரு பாகத்திலே கொண்ட மகாதேவன் மகிழ்ச்சியடி மகனே என்று துதி செய்யாதவன் நிறைகிலி மடமை குறைகிலி மதி உணர்வு அருகிலி வசனம் அற உரு மவுனமோடு உரைகிலி இறைவன் கொடுத்ததை வைத்துக்கொண்டு கொண்டு திருப்தி அடையாதவன் அறிவுமயமான உன்னை வணங்கி என் அறியாமையை குறைத்துக் கொள்ளாதவன் சுயபுத்தியும் இல்லாமல் மற்றவர் சொல்லியும் உணரமாட்டாதவன் வாக்கும் அற்று மன அசைவுகளும் நின்று போய் அனுபூதி நிலையில் அமராதவன் மடமாதர் மயமது அடர் இடர் உறும் அடியனும் இனிமை தரும் உனது அடியவருடன் உற மறுவ அருள்தரு கிருபையின் மலிகுவது ஒரு நாளே இளம் பெண்களின் அழகினால் தாக்கப்பெற்று துன்பமடையும் இந்த அடியேனும் மகிழ்ச்சியை தரும் உனது தொண்டர் கூட்டத்தில் ஒன்று சேர தங்களுடன் ஒன்றாக சேர்ந்து உங்கள் அருளைப் பெற ஒரு ஒருநாள் எப்பொழுதோ சிகர தனகிரி குரமகள் இனிது உர சிலத நரமுறு சில வசனம் அமுது இறைய அரைப்பயில் அறுமுக நிறைதரும் அருள்நீத மலைபோல் உயர்ச்சி உடைய உடைய குரமகள் வள்ளியார் கழிப்படைய பணியாளர் போல உனக்கு பிடித்தவை எவை என்றெல்லாம் சில பல வசனமாகிய அமுதத்தை தாராளமாக பேசி சம்பாஷணை புரிவதற்கு பயின்ற சண்முகனே பரிபூரண அருளி வழங்கும் தர்மதுரையே சிரண புரண விதரண விசிரவணு குக சயனொழி தீரவ பர அதிசீர மறைமுடிவு உரு பொருள் நீத சீரண பொறுமிபுரிந்திய பொரண புராதனமானவரே நெறிபொருளே விதரண கருணை வடிவே விசிரவண மேலான கேள்விஞானத்தை தருபவனே ஷரண் உ ஆன்மாக்கள் அடைக்கலம் புகுவதற்கு உரிய தெய்வமே சரவணபவ தர்பி தடாகத்தில் உதித்தவரே குஹ ஆன்மகுகையில் உரைபவரே உறைபவரே சயன் ஒளி திரவ ஜெயந்தனாகிய சிவபெருமானின் வீரிய தேஜஸ் வாய்ந்தவரே பர பரம்பொருளே அதிசீர மிகுந்த தலைமையான மேன்மை உடை தவறே ஒரு பொருள் நீத வேதங்களின் முடிவு பொருளான நீதியனே அகர உகரதி மகரதி சிகரதி எகர அருளதி தெருளதி வல வல அரண முறநூறு அசுரர்கள் கெட அயில் விடுவோனே அகர ஆயினும் எழுத்து மற்ற எல்லா எழுத்துக்களிலும் கலந்து நிற்பது போல சராச்சரங்களிலும் விரவி நிற்பவனே உகர சிவசக்தியானவரே டி மெய்யறிவு சிவனாரின் ஐந்து முகங்களும் பராசக்தியின் முகமே ஆறுமுகமாக விளங்குகின்றன மகரதி ஆணவமலத்தை தகிப்பவரே சிகரதி மகாமனுவாகிய சி அக்ஷரத்தில் ஞான அறிவாய் பிரகாசிப்பவரே யகர ஜீவான்மாக்களுக்கு பொருளே அருளதி நிறை அருளே தெருளதி தெளிவான அருளே வளவள அரண முரண்வூறும் அசுரர்கள் கெட அயில் விடுவோனே வலிமை வாய்ந்த கோட்டைகளில் வசித்து பகிமை பாராட்டிய அசுரர்கள் மால வேலாயுதத்தை செலுத்தினவனே அழகும் இலகிய புலமையும் மகிமையும் வளமும் உரை தீரு மயிலையில் அனுதீனும் அமரும் அரகர சிவசுத அடியவர் பெருமாளே நல்ல வனப்பும் விளங்கும் தமிழ் புலமையும் அற்புத செயல்களும் செழிப்பும் நிறைந்த மயிலையில் எப்பொழுதும் சாநித்தியத்துடன் விற்றிருக்கும் பாவத்தை அழிக்கும் சிவகுமாரனே அடியவர் பெருமாளே மகிழ்ச்சியை தரும் உமது தொண்டர் கூட்டத்தில் ஒன்று சேர தங்களுடன் ஒன்றாக சேர்ந்து உங்கள் அருளை பெற ஒரு ஒருநாள் எப்பொழுதோ நான் இல்லை என்று ஒரு தத்துவத்திற்கு போனவரிடம் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருப்பகுதியில் உங்களை பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பார்த்துட்டுக் கொண்டிருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன் வணக்கம்